வணக்கம், welcome to Mathushri Creations. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது அகத்தி பூங்க. அகத்தி பூவில் நம்ம எப்படி பொரியல் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த அகத்திப்பூ வந்து ரேராக தான் கிடைக்கும். வீட்டில் வந்து மரமாக கூட இதை வளர்த்த முடியும். இந்த மாதிரி அகத்திப்பூவை எடுத்துகிட்டு அந்த நடுவில் இருக்கிற அந்த மஞ்சள் கலரில் வர அந்த அந்த போர்ஷன் இருக்கு இல்லையா, மகரந்தம் மாதிரி இருக்குது, அதை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஒரு சிலவங்க அதோடு சேர்த்தும் சமைப்பாங்க. நான் வந்து இந்த இருக்கிறத ரிமூவ் பண்ணிக்கிறேன். அகத்தி பூ வந்து எதுக்கு ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. உடல் சூட்டை தணிக்கும், கண் எரிச்சலை போக்கும், அப்புறம் மூளைக்கு நல்லது, நம்ம உள் உறுப்புகளுக்கு அவ்வளோ நல்லதுங்க. பித்தப்பையை பலமாக்குறதுக்கு, இது மாதிரி வயிற்றில் இருக்கிற புண்களை ஆற்று ஆற்றுவதற்கு, புண்கள், அப்புறம் வயிற்றில் இருக்கிற கழிவுகளை போக்கக்கூடியது. இது கழிவுகள் நம்ம உடம்புல தேங்கி இருக்கிற நச்சுக்கள் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் ரிமூவ் பண்ணுற சக்தி இந்த அகத்திப்பூவுக்கு உண்டு. அப்புறம் இந்த அகத்திப்பூ மன சோர்வாக இருக்குது அப்படின்னா, அவங்க மனக்குழப்பமாக இருக்குது, சோர்வாக இருக்குன்னா உளவியல் ரீதியாகவும் இந்த பூக்களை சாப்பிட்டா சரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, சித்த மருத்துவம் மருந்து சாப்பிட்றவங்க இந்த அகத்திப்பூவை வந்து எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா இது மருந்தை முறிச்சிரும். சரிங்களா? இப்போது பொரியல் எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் அறுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இது எங்கள் அம்மா தான் செய்கிறாங்க. வரமிளகாய் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ப ரெண்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து சூடானதுக்கு அப்புறமா நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்ருக்கு. இப்போது சிம்லேயே வச்சுட்டு நம்ம கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கலாங்க. மது பழக்கம் இருக்கிறவங்க மது குடித்ததுக்கப்புறம் இந்த பொரியலை சாப்பிடக்கூடாது. இன்னொன்று காஷன் என்னென்னா, கோழிக்கறியோட இந்த பொரியலை சேர்த்து சாப்பிடக்கூடாது. வெந்து கெட்டது முருங்கை, வேகாமல் கெட்டது அகத்தின்னு ஒரு பழமொழி இருக்குது இல்லையா? அதாவது அதிகமாக முருங்கைக்கீரையை வேக வச்சோம்னா அது சத்து போயிடும். அதே மாதிரி அகத்திக்கீரையை நல்லா வேக வைக்காமல் சாப்பிட்டோம்னா வேறு தொந்தரவுகள் ஏற்படும். அதனால் அகத்திக்கீரையை ரொம்ப ரொம்ப நல்லா வேக வச்சு தான் சாப்பிடணுங்க. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போது வெங்காயம் போட்டு சிறிது உப்பு சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இது வதங்குற டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அகத்தி பூக்களை நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
அகத்திக்கீரை வந்து பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை அப்படி எடுத்துட்டிங்கனாலே போதுமானது. அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு சிலவங்களுக்கு சில தோல் அரிப்பு மாதிரி ஒவ்வாமை ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அடிக்கடி சாப்பிடாதீங்க. பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை இதை கண்டிப்பாக சாப்பிடுங்க. இதில் எண்ணிலடங்காத மருத்துவ குணம் நிறையவே இருக்குங்க. கண்ணெரிச்சல் சரி பண்ணுறது, உடல் சூடை தணிக்கிறது, அது எல்லாத்துக்குமே இது ரொம்ப பயன்படும். முக்கியமாக உடலுடைய நச்சுக்களை போக்கக்கூடியது, நச்சுக்களை வெளியேற்றிடும். சரிங்களா? இது பொரியலாக சாப்பிட்லாம், சூப்பாக சாப்பிட்லாம், அகத்திக்கீரையை பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். இந்த பூ வந்து அவ்வளவு நல்லதுங்க. கிடைச்சா விட்டுறாதீங்க. கண்டிப்பாக வீட்டில் வளர்க்க முடிஞ்சதுன்னா இது மரமாக வளரக்கூடியது. ஒரு ஓரமாக வச்சுட்டிங்கன்னா இது பாட்டுக்கு வளரும். நமக்கு தேவையானப்போ அதை நம்ம எடுத்துக்கலாம். பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடுத்து பயன்பெறலாம். சித்த மருந்துகள் சாப்பிட்றவங்க இதை சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுடைய எடுக்கிற மருந்துடைய தன்மையை முறிச்சிரும்னு சொல்லி. அதனால் அகத்திக்கீரை வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளது. இது கண்டிப்பாக குழந்தைகளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறது ஒவ்வொரு அம்மாக்களுடைய கடமை. எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், அகத்திக்கீரை வேக ஆரம்பித்ததும் நிறைய நான் தண்ணி சேர்ந்துக்கிறேன். அது முங்குற அளவுக்கே தண்ணி சேர்ந்துக்கிறேன். ஏன்னா அகத்திக்கீரை நல்லா வேக வைக்கணுங்க. வேக வேக அதோட கலர் எப்படி மாறுது பாருங்கள். ரெட்டிஷாக இருந்த பூக்கள் வந்து அப்படியே நிறம் மாறி ஊதாவாக மாறிட்டுருக்கு. மூடி வச்சு நம்ம சிறிது நேரம் வேக வச்சுக்கலாம். வேகிற வரைக்கும் பொறுமையாக காத்துருங்க. நல்லா வேகணும், அதுதான் இதோடைய சிறப்பு. கீரை சமைக்கிறப்போ நம்ம அகத்திக்கீரை, அகத்திப்பூ எது சமைச்சாலும் சரி, இல்லை எந்த கீரை சமைச்சாலும் சரி, சீரகம், அப்புறம் மிளகு, வெள்ளை பூண்டு பூண்டு இருக்கு இல்லையா, அது சேர்த்து நீங்கள் பயன்படுத்தலாம். இது சாதாரணமாக நாங்கள் இப்போ பொரியல் பண்ணுறோம். சீரகம், மிளகு, பூண்டு இதை நுணுக்கி ஒரு பாக்ஸில் போட்டு எப்போவுமே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கீரை சமைக்கிறப்போ டக்குன்னு அதை எடுத்து ஒரு ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ கடைசியாக சேர்த்துட்டிங்கன்னா நல்லது. இப்போ கீரை நல்லா, அதாவது அகத்திப்பூ வந்து நல்லா வெந்துருச்சு. லாஸ்ட்டு ஸ்டேஜில் இந்த தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா கீரை வெந்ததுக்கு அப்புறமா, அந்த பூ வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தேங்காய் பூ டேஸ்ட்டுக்காக ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ சேர்த்துட்டு ஒரு நல்ல ஒரு பெரட்டு பெரட்டி சாப்பிட்லாங்க. இப்போது அகத்தி பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல சுவையாகவே இருக்குங்க. இது சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்ருக்கும் நல்லாயிருக்கும். இல்லை சைட் டிஷ்ஷாக நீங்கள் வச்சு சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா please like, share and subscribe to Mathushri Creations. பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.